ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, மண்டே சாரி டியூஸ்டே வந்து என்ன லஞ்ச் செய்ய போகிறது தான். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ஃபீவராக இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க, வீட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் 24 ஹவர்ஸ் நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலி அங்கே போயிட்டோம். ரொம்ப பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து 102 ஃபீவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் இன்சர்ட் பண்ணாங்க மோஷன் போகிற இடத்துல. அப்புறம் பார்த்திங்கன்னா சிரப்பெல்லாம், காஃப் சிரப்பு, அப்புறம் ஆன்டிபயோட்டிக்கு, ஸோ இதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு மெடிக்கல் ஷாப்பில் எனக்கு இந்த பன்னு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடம்பிடிச்சி ஒரு பன்னு வாங்கினேன். ஆக்சுவலி அதை பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடக்கூடாதுன்னா கேட்கல. பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமே நம்ம ஒரு மாதிரி ஆகிடுறோம். யூஸ்வலாக நமக்கு எப்பவும் போல் இருக்கிற வேலை ஓடவே ஓடாது. வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே எல்லாமே நான் போட்டு வச்சுட்டு ஆக்சுவலி வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ வானத்தால் தான் வானம் வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, சன்ரைஸ் அப்போ தெரிகிற மாதிரிக்கு டக்குன்னு தூறல் போடுது. சரி, அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா கீரை கடை இருந்துச்சு. சரி வண்டி நின்று கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்து போனால் வந்து அரைக்கீரை சிறுகீரை மட்டும் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே சொல்லிட்டு சிறுகீரை வாங்கின்னு பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலான்னு வாங்கிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா கூட வந்து கருணக்கிழங்கும் நான் கேட்டிருந்தேன் அவர்கிட்ட. இருக்கானா இருக்குன்னாங்க. எவ்வளோனா கால் கிலோ 20 ரூபான்னாரு. சரி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். கால் கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபா சொல்லிவிட்டு இப்போ 25 ரூபான்னு சொல்கிறீங்களா நான் கேட்டேன். கூட இருக்குமா அப்படின்னாரு. கூடலாம் எனக்கு தேவையில்லை, கம்மியாகவே கொடுங்க, ஏன்னா 2 பேர் தான் நாங்கள் சாப்பிட்றோம், பசங்க சாப்பிட மாட்டாங்க, கம்மியாகவே கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பேரம் பேசிகிட்டு இருந்தேன். பேரன்றது நம்ம அடித்து பேசுகிறது, பட் அப்படி கிடையாது. இது எனக்கு அதிகமாக குவான்டிட்டி வேணாம், கம்மியில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரின்னு சொல்லி அவங்களும் வந்து கட் பண்ணு, என்னம்மா இது காய்கறி 10 வாட்டி கட் பண்ண வைக்கிறீ அப்படின்னாரு. அது நீங்கள் கட் பண்ணுறது பால் மாதிரி நான் வாங்கிட்டு போய் இது மாதிரி பண்ண முடியுமா, வேஸ்ட் பண்ண முடியுமாண்ணா அப்படின்னு கேட்டு சரின்னு அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அப்படியே அப்படியே எல்லாமே ஆக்சுவலி கிடக்குது. பெட்ஷீட் கூட நான் எடுத்து வைக்கல. ஏன்னா பாப்பாவுக்கு உடம்பு முடியலங்கும் போது அவளையும் பார்க்கணும், சின்ன தம்பியையும் நம்ம பார்க்கணும். அவன் அடங்க மாட்டான், வால் பையன். ஸோ பாப்பானா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிப்பா, அக்காவாச்சே அவங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப முடியல உடம்பு பாப்பாவுக்கு. சரி எல்லாத்தையும் நம்மளே எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் அப்படியே வாஷ் பண்ணாமல் கிடக்குது. அவளுக்கு உடம்பு முடியல, எனக்கு கையும் காலும் ஓடாது. நம்ம தான் வந்து தூக்கத்தை விட்டுட்டு நம்ம அலைஞ்சு உட்காந்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. கடகடன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எடுத்து போட்டு எல்லாத்தையும் அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு பெட்ஷீட்டில் எடுத்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா பாத்திரம் அப்படியே கிடக்குது. சரி வாஷ் பண்ணுவோம். பிள்ளைங்களுக்கு வந்து எப்படின்னா நல்லா ஆடுற பிள்ளைங்க கண் எதிர்க்க நம்ம ஆடி ஓடிட்டு அடங்க மாட்டியா அடங்க மாட்டியான்ட்டு இப்போ அடங்கி ஒரு இடமா உட்காரும்போது ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக இருக்குது.
எதுக்கு இந்த மாதிரி உடம்பு அடிக்கடிக்கு முடியாமல் போகுதுன்னு எனக்கே தெரியல. போன வாரம்லாம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், ரொம்ப சளி பிடிச்சிட்டு இருந்தது. அப்புறம் தம்பிக்கு இருந்துச்சு, தம்பிக்கு மருந்தை ஊற்றி நான் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவளுக்கு மருந்து வீட்டில் கொடுத்தும் செட் ஆகலை. பேராசிட்டமால் தம்பியோட மருந்தை கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கொடுத்தேன், சுத்தமாக கேட்கல. அப்பட்டு கேட்குது, அப்புறமா அழுத்துக்குது திரும்ப. அதனால சரி நம்ம ஹாஸ்பிட்டலே கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போனேன். ஆனால் இப்போ என்ன கரண்ட் சுச்சுவேஷன்னா, நான் விடிகாலை உட்காந்து 3:30 மணிக்கு எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா திரும்ப வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ரொம்ப ஃபீவர் அதிகமாகிடுச்சு பாப்பாவுக்கு. போயிட்டு வந்தும் மருந்து ஒரு வேளை ஊற்றின்னு கேட்கவே இல்லை. சரி ஓகே காலைல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதை எந்திரிச்சு உட்காந்து துணி வச்சு தொடச்சிட்டு மருந்து கொடுத்தேன். சுடு தண்ணி வச்சு கொடுத்து மருந்து குடுப்பாட்டிட்டு படுக்க வச்சுருக்கேன். எனக்கு தூக்கமே வரல. அவளுக்கு உடம்பு முடியலவே நான் தூங்க மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாமல் நம்ம தூங்க முடியாது இல்லையா? அதனால் நான் தூங்கலை. சரி வாங்க அப்படியே வீடியோ நம்ம பார்க்கலாம். பாத்திரத்தெல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரை இருக்குது. கீரை வந்து எல்லாமே நம்ம ஆயிர மாதிரி இருக்குது. ஐ மீன் கீரை கிள்ளணும். கீரை கிள்ளினதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வேலையே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி டியூஸ்டேன்றதால நாங்கள் நான்வெஜ் செய்ய மாட்டோம், வெஜிடேரியன் தான் செய்வோம். அதனால் வந்து வரும்போது நான் கீரை வாங்கின்னு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து நான் மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் வந்து டியூஸ்டே சாப்பிட மாட்றாங்க. அதுக்கு எனக்கும் ஒரு காரணம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பி பிறந்ததான் விட்டுடுறேன்னு வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து நான் வந்து தம்பி பிறந்தாலும் முருகரே வந்து பிறந்தேன்னு நினச்சிட்டு நான் ஆக்சுவலி விட்டுட்டேன். அவ்வளோதான், ஜாமான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து கழுவி வச்சாச்சு. நான் வந்து கீரை வாங்கும் போதே ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கேட்டு இந்த கருவேப்பிலையும் வாங்கியிருந்தேன் ஒரு 4 2 கொத்து. அது எல்லாத்தையும் ஆஞ்சி வச்சாச்சு ஃப்ரிட்ஜில். சரி இப்போ கருணக்கிழங்கு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி ஊற வைக்கணும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு ஊற வைக்கணும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு வேக வைக்கணும். நான் ஒன் பை ஒன்னாக தான் போக முடியும் இல்லையா? நான் வேறு ஸ்டாண்ட் இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பிட்டுருக்கேன். எனக்கு கீழே வச்சா தம்பி இழுத்துட்றான். சரி மேலே தூக்கி வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒன் ஒன்னாக நான் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போது அரிசி ஊற வச்சாச்சு. கருணக்கிழங்கு நான் எங்கள் அந்த தோலை எடுத்தேன். அதில் அரிசி ஊற வைக்க ஞாபகம் வந்துருச்சு. சரி அரிசி ஊற வச்சு கையோடு ஒலையை போட்டுருவோம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒலையை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு, அடுப்புன்னு பற்ற வச்சாச்சு. அப்புறமா வந்து நம்ம கருணக்கிழங்கு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சுருவோம். குழந்தைய பசிக்குதுன்னா கூட வெளியே சாப்பாடு பால் ஊற்றிக்கிட்டு கூட்டிடலாம் அப்படின்ற கான்செப்டில் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு தண்ணி ஐ மீன் அறுத்து எடுத்துக்கிறேன். தண்ணியை ஊற்றி வேக வச்சு மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு வேக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு பண்ணி வைக்கலான்ட்டு ரெடி பண்ணி வச்சு அதுவும் ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. பார்த்திங்கன்னா உட்காந்து கீரை ஆயணும். அந்த கீரை ஆயத்துக்குள்ளே நான் ஒரு வழி ஆகிட்டேன். பார்த்திங்கன்னா தம்பி வந்து சும்மா வந்து இப்படி அப்படி நடந்து நடந்து எல்லாத்தையும் ஏற்றிட்டு போய்ட்டு ஒரு ஒரு கீரையும் அங்கே இங்கேன்னு போட்டுட்ருந்தான்.
ஏன்னா அவளுக்கு உடம்பு நல்லா இருந்தால் பாப்பா பார்த்துப்பா தம்பியை. இப்போ வந்து என்னென்னா அவளுக்கு முடியலன்னும் போது இவன் வந்து ரொம்ப வந்து பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா என் மேலே பாப்பாவை கொஞ்ச நேரம் உட்காந்தாலோ, முடியலம்மா எனக்கு டயர்டாக இருக்குமா, கால் வலிக்குது கை வலிக்குது சொல்லும் போதெல்லாம், ஏய் நீ என்னடி எங்கள் அம்மா பக்கத்தில் போய் உட்காரன்ற மாதிரி அவனோட ரியாக்ஷன் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவனும் குழந்தை இல்லையா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அவனை சமாதானப்படுத்தி அவனுக்கிட்ட ஒரு பொம்மையை கையில் ஸ்நாக்ஸை கொடுத்ததுக்கப்புறம் அவன் அமைதியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தான். அப்புறமா அந்த வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் ஆஞ்சிட்ருக்கேன். ஆஞ்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அந்த கொத்தமல்லி மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கவே மாட்றாங்க. கேட்டால் கொத்தமல்லி காசு தான். ஒரு கடையில் இல்லவே இல்லைன்னுறாங்க. காசு 20 ரூபா கொடுங்க தரேன் அப்படின்றாங்க. கத்தி எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் வரமாட்டேங்குது அது லைஃப். கொத்தமல்லி வந்து இது வாங்கி நம்ம காசு கொடுத்து வாங்கி வச்சாலும் லைஃப் வரல, அது ரொம்ப அழுவிடுது சீக்கிரமாக. அது என் ஃப்ரிட்ஜ் தான் அப்படியா இல்லை எல்லார் ஃப்ரிட்ஜும் அப்படியான்னு தெரியல. நான் ஸ்டோர் பண்ணி கவரில் போட்டு தான் நான் ஆஞ்சி வைப்பேன். பசங்க ஏறி ஏறி வெளியேறி அதில் கூட ஏறுவா என் பொண்ணு, ஃப்ரிட்ஜ் மேலே கூட விளையாடுவாள். தண்ணி போட்டு மேலே ஏறி இந்த பட்டன் இருக்குல்லையா அதில் மாற்றி இது பண்ணி வச்சுருவா. அதனாலே என்னன்னு தெரியுது ரொம்ப அதில் சீக்கிரமாக கெட்டு போயிடுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீரையெல்லாம் நம்ம ஆஞ்சிடுறோம். ஒன்று ஒன்றா ஆயத்துக்குள்ளே நான் ஆல்மோஸ்ட் பாதி கீரை எடுத்தே வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு சரி நாளைக்கு இல்லை பொரியல் பண்ணிக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாத அன்றைக்கி நான் பொரியல் பண்ணிப்பேன். ஏன்னா எங்களுக்கு ஒரு கீரை வந்து ஒரு கட்டு கீரை நான் வாங்கினேன்னா நான் 2 டைம்ஸ் வச்சுப்பேன். ஒன்று கடைஞ்சி வச்சுப்பேன், அப்படி இல்லையா நெக்ஸ்ட் டைம் பொரியல் பண்ணிப்பேன், இல்லை நெக்ஸ்ட் டைமும் கடைஞ்சிப்பேன். ஏன்னா இப்போ அது ஒரு கட்டு வந்து நான் வந்து ஒரு வேளைக்கு தான் வச்சுப்பேன், மதியத்துக்கு மட்டும் தான் வச்சுப்போம். ஏன்னா நைட்டில் கீரை டைஜஷன் ஆகாதுன்றதால ஒரு வேளை மட்டும் தான் நாங்கள் செய்வோம். எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் தானேன்றதால அரை எடுத்து பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாதி வந்து யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இந்த கீரையிலும் பாதி எடுத்து வச்சுருக்கேன். மேபி நான் ஒரு நாள் பொரியல் பண்ணால் அந்த வீடியோ கூட நான் போடுறேன். சாப்பாடும் வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட்டு சாப்பாடு நல்லா வெந்துட்டுருச்சு. சரி பாப்பாவுக்கு நல்லா கொழைய வச்சு ஊட்டி விட்டுடலாம் இல்லையா, கஞ்சி மாதிரி கொடுத்துடலான்னு தான் பண்ணேன். கடைசியில் என் பொண்ணு வந்து எனக்கு அது பிடிக்கல, எனக்கு வேண்டாம், சுத்தமாக வாயில் வச்சு ஒரு வாய் வச்சு வாந்தி வருது, எனக்கு வேண்டாம், எனக்கு வாந்தி வருது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. சரி ஓகே போடி அப்படின்னு சொல்லிட்டு சரி பிடிச்சதே 2 வாய் சாப்பிட்டா கூட ஓகே தான், எனக்கு சாப்பாடு தான்மா வேணும், இது வேண்டாம் அப்படின்றா. சரி ஓகே சொல்லிட்டு சாப்பாடு 2 வாய் தான் ஊட்டி விட்டேன். ஊட்டி விட்டுட்டு மருந்து கொடுத்தேன். பேராசிட்டமால் மதியம் ஒரு வேளை மட்டும்தான், மீதி 2 மருந்துமே காலையில் ஒரு வேளையும் நைட்டு ஒரு வேளையுன்ற மாதிரி தான் இருந்துச்சு மாத்திரை, அவளுக்கு மருந்து. ஸோ அதனால் வந்து பொறுமையாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு வெந்துருச்சு. வெந்துச்சு கருணக்கிழங்கு. நம்ம மசாலா போட்டுக்கலாம். சில்லி பவுடரும் நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டு அப்படியே 2 பேட்டி பேட்டி போட்டு எடுத்து ஊற வச்சிடலாம். அந்த கேப்பில் வந்து சாப்பாடும் வெந்துருச்சு, நான் வடிச்சிட்டேன்.
கீரையை நல்லா ஒரு அலசு அலசிட்டு அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. நான் ஒரு பச்சை மிளகா போட்டேன். ஏன்னா பசங்க சாப்பிட்றதால காரமாக இருக்கும் அப்படின்றதால ஒரு பச்சை மிளகா போட்டு 4 பல் பூண்டு போட்டேன். ஏன்னா 4 பல் போதும். ஏன்னா நம்ம நசுக்கி போடுறதால வந்து நான் இடிச்சும் போடுவேன் தாளிக்கும் போது. ஆனால் 4 தான் போட்டேன். 4 போட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரை நான் சாப்பாடை வடிச்சிட்டு கீரையை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். மணி வந்து 4:30 மணி ஆகுது. நான் உட்காந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அவள் வந்து இருமிட்டே இருக்கா பாப்பா. சரி உடம்பு முடியல, நம்ம எப்படி தூங்க முடியும் அப்படின்ட்டு நான் உட்காந்துட்ருக்கேன். சரி எந்த வேலையாவது பண்ணுவோம் அப்படின்றதால ஏந்த ரொம்ப ஃபீவர் கூட இருந்துச்சுங்க. திரும்ப எழுந்திரிச்சு அவளுக்கு மருந்து கொடுத்து தண்ணி வச்சு தொடச்சி துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு படுக்க வச்சுருக்கேன் மருந்து கொடுத்து. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாவமாக இருக்குது பார்க்கவே. ஒரு மாதிரி டல், ஏற்கனவே டல்லாக தான் இருக்கும் ஆள் ஒல்லியாக. இதில் வேறு ரொம்ப ஃபீவர் ரொம்ப ஹெவியாக அடிக்குது. நான் திரும்ப தான் கூப்பிட்டு போகிற மாதிரி நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு பாப்பாவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டு வச்சாச்சு. அப்புறம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சாச்சு. பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட வேண்டியதான். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து அடுப்பில் வச்சு க்ளோஸ் பண்ண வேண்டாம். குக்கரை மூடி வச்சுட்டா விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து கடைஞ்சிட்டு, எனக்கும் அந்த சளி சரியாகவே இல்லை. எடுத்து வந்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தாளிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட். தாளிப்புக்கு வந்து சில பேர் வந்து கருவேப்பிலை போட மாட்டாங்க. அப்புறமா வந்து சில பேர் வந்து உளுந்தெல்லாம் கூட போடுவாங்க. உளுந்து சில ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி போடுவாங்க. பட் நம்ம வரையும் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு பூண்டு தட்டி போட்டுருவேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய தாளிப்பு. தோணுச்சுன்னா கருவேப்பிலை போடுவேன், இல்லைனா போட மாட்டேன். அந்த மாதிரி தான். ஸோ வந்து கருவேப்பிலை போட்டேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு சும்மா ஒரு கொத்து. பார்த்திங்கன்னா கடைசியாக முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட்டு. எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. கருணக்கிழங்கு வறுத்துட்டேன். சரி அவளுக்கு பசிக்குது என்ன பாப்பா, சரி மருந்து வேறு மதியம் கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா மருந்து ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடு ரெடி பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டு மருந்து ஊட்டி விட்டுருவோம். ஊற்றிட்டுனா கரெக்டாகிடும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நம்ம சேனலில் வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு இந்த வீடியோ ரொம்ப நன்றி. வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். எல்லா வீடியோஸும் நல்லபடியாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக்.